அன்பிற்குரியவர்களை, சிலர் சிலருடைய முகங்களை பார்த்து குறைவாக, தரைக்குறைவாக, இழிவாக பேசுவது ஈமானுக்கு உகந்த ஒரு செயல் இல்லைங்க. அதே போல் நம்மை நாமே தாழ்த்தி நம்முடைய முகங்களை பார்த்து என்னங்க இப்படி இருக்குது அப்படின்னு நினைக்கிறது, அப்படியெல்லாம் நாம் நம்மை நாமே தாழ்த்தியும் கொள்ளக்கூடாது. ஏன்னு சொன்னால் அல்லாஹ் உன்னை படைச்சிருக்கிறான், உன்னை சிறப்பாக்கி இருக்கிறான். ஏன் நான் சொல்லலை, அல்லாஹ் சொல்கிறான், ஹலகக ஃபசவ்வாக ஃபஅதலக ஃபி ஐ சூரத்தி மாஷா ரக்கபக். மனுஷனே, உன்னை அல்லாஹ் படைத்தான், உன்னை செவ்வையாக்கினான், உனக்கு எந்த உருவத்தை கொடுக்கணுமோ அந்த உருவத்தை அழகாக அவனுக்கு விருப்புக்கு உட்பட்டு உன்னை படைச்சிருக்கிறான், அவனுடைய இஷ்டத்துக்கு உன்னை படைச்சிருக்கான். ஆகவே மனுஷனுடைய சிறப்பை இன்னும் சொல்லும்போது சொல்கிறான், லகத ஹலக்கனல் இன்சான ஃபி அஹ்சன தக்வீம். மனுஷனை நம்ம அழகாக படைச்சிருக்கான் அப்படின்றான். இப்போ அல்லாஹ் நம்மை அழகாக படைச்சிருக்கான், அவனுடைய பார்வையில் நம்ம அழகானவர்கள். ஆகவே அல்லாஹ்வுடைய படைப்பில் நாம் குறை காணக்கூடாது, குறை சொல்லவும் கூடாது. ஆகவே அல்லாஹ் நம்மை படைத்திருக்கக்கூடிய ரப்புக்கு நாம் நன்றி செலுத்தி வாழ்வோமாக. வல்ல இறைவன் நம்ம அனைவர்களுக்கும் நல்ல புரிவானாக.